Hi friends, இன்றைக்கி நல்ல டேஸ்டியான அதே மாதிரி ரொம்பவே சிம்பிளான காய்கறி எதுவுமே சேர்க்காம பிளெயின் குருமா தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி பூரிக்கும் சாதத்தோடவும் வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாகவும் இந்த குருமாவை வந்து செஞ்சிடலாம். இப்போ இந்த டேஸ்டியான பிளெயின் குருமாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை துருவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம், சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற மாதிரி ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே ஒரு கால் கப் அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாங்க. புதினாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். குருமா செய்யும்போது எந்த குருமாவாக இருந்தாலும் கொஞ்சமாக புதினா சேர்த்து பாருங்கள், அதோட டேஸ்ட்டே ரொம்பவே நல்லாயிருக்கும். புதினா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு நிமிஷம் போல் அப்படியே கொதிக்க வச்சுக்கலாங்க. நம்ம சேர்த்த தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நம்ம குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறனால சீக்கிரமாகவே கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த டைமிங்கில் உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருவோம்.
அவ்வளோதான். குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. குக்கர் விசில் வரும்போதே உங்களுக்கு வீடே மணக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கம கமன்னு சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவிக்கலாம். ஒரு அரைக்கை அளவுக்கு மல்லித்தழை தூவிட்டேங்க. அவ்வளோதான். ரொம்பவே சூப்பரான எம்மியான பிளெயின் குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசையோட வச்சு சாப்பிட செம அல்டிமேட்டாக இருக்குங்க. சப்பாத்தி பூரிக்கும் சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்டி அண்ட் சிம்பிளான பிளெயின் குருமாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.